Hi friends, last video பதிவில் கவிதை நூலுக்காகவும் சிறுகதைக்காகவும் யாருக்கெல்லாம் சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் நாவலுக்காக யாருக்கெல்லாம் சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ எந்த வருஷம் வந்து கொடுத்தாங்க, எந்த நாவலுக்காக கொடுத்தாங்க, யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அலை ஓசை அப்படின்ற நாவலுக்காக கல்கி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அகல் விளக்கு அப்படின்ற நாவலுக்காக மு வரதராசனார் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் சமுதாய வீதி அப்படின்ற நாவலுக்காக நா பார்த்தசாரதி அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்ற நாவலுக்காக ஜெயகாந்தன் அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வேருக்கு நீர் அப்படின்ற நாவலுக்காக ராஜம் கிருஷ்ணன் அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் குருதி புனல் அப்படின்ற நாவலுக்காக இந்திரா பார்த்தசாரதி அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சேரமான் காதலி அப்படின்ற நாவலுக்காக கண்ணதாசன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வேரில் பழுத்த பலா அப்படின்ற நாவலுக்காக சு சமுத்திரம் அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கோபல்ல கிராமத்து மக்கள் அப்படின்ற நாவலுக்காக கி ராஜநாராயணன் அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் குற்றால குறிஞ்சி அப்படின்ற வரலாற்று நாவலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கோவி மணிசேகரன் அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் காதுகள் அப்படின்ற நாவலுக்காக எம் வி வெங்கட்ராம் அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் புதிய தரிசனங்கள் அப்படின்ற நாவலுக்காக பொன்னீலன் அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வானம் வசப்படும் அப்படின்ற நாவலுக்காக பிரபஞ்சன் அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சாய்வு நாற்காலி அப்படின்ற நாவலுக்காக தோப்பில் முகமது மீரான் அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் விசாரணை கமிஷன் அப்படின்ற நாவலுக்காக சா கந்தசாமி அப்படின்றவங்க சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் சுதந்திர தாகம் அப்படின்ற நாவலுக்காக சி சு செல்லப்பா அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணில் கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படின்ற நாவலுக்காக வைரமுத்து அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கல்மரம் அப்படின்ற நாவலுக்காக ஜி திலகவதி அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் இலையுதிர் காலம் அப்படின்ற நாவலுக்காக நீல பத்மநாபன் அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபதில் செல்லாத பணம் அப்படின்ற நாவலுக்காக இமயம் அப்படின்றவங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சாகித்ய அகாடமி விருதை பொறுத்தவரையும் நாவலுக்கான விருது, அதுக்கப்புறம் சிறுகதைக்கான விருது, அதுக்கப்புறம் கவிதை நூல்களுக்கு உண்டான விருதுகள்லாம் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ இதிலேருந்து கேள்வி எந்த கேள்வி கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இதற்குண்டான டெஸ்ட் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். ஓகே, thank you. Dhuruvam அகாடமியிலிருந்து கார்த்திக்.